என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ என்னவென்று செவி கொடுத்து கேள். உன்னை விட்டு பிரிந்து செல்ல ஒரு உறவு நினைக்கின்றது. ஆனால் அந்த உறவு பிரிந்து செல்வதற்கு நீ ஒருபொழுதும் அனுமதிக்க கூடாது என்பதனை உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பன் இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றேன். எப்பொழுதுமே எந்த ஒரு உறவும் சரி, எந்த ஒரு பொருளும் சரி, எதுவானாலும் சரி, உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அதை அப்படியே விட்டுவிடு, ஒரு நாளும் இழுத்து பிடித்து நிறுத்தாதே என்றுதான் இந்த கருப்பன் நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இன்று உன் அப்பன் நானே இந்த உறவை இழக்காதே என்று சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை இழக்கிறோம் என்பதில் நமக்கு கவனம் வேண்டும். நம்மை விட்டு செல்கின்ற விஷயம் எதனால் நம்மை விட்டு செல்கிறது என்பதில் நமக்கு புரிதல் வேண்டும்.
எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று விட்டுவிட முடியாது. அதுபோலத்தான் வாழ்க்கையில் எந்த ஒரு உறவுகளையுமே நாம் இழப்பதற்கு முன்பாக சற்று சிந்திக்க வேண்டும். இந்த உறவு இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன விஷயங்களை செய்தது, ஆபத்தில் நம்மோடு உடனிருந்ததா அல்லது நாம் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததா என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்ட பிறகுதான் அந்த உறவு உன்னை விட்டு செல்வதற்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும். ஆபத்து காலத்தில் மட்டுமல்ல, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடாமல் உன்னையே உலகம் என்று சுற்றி வருகின்ற ஒரு உறவு உன்னோடு இருக்கும் பட்சத்தில் அப்பேற்பட்ட ஒரு உறவு உன்னை பிரிந்து செல்ல நீ ஒருபோதும் அனுமதி கொடுக்க கூடாதல்லவா? உனக்காக எப்பொழுதுமே உன் அப்பன் கருப்பன் உன்னோடு வந்து பல நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது இன்று நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கப் போகிறது. ஏன் தெரியுமா? பொதுவாகவே நாம் நம்மோடு இருக்கின்ற நல்ல உறவுகளை எல்லாம் இழந்து விடுகின்றோம். போலியான உறவுகளை நம்மை சுற்றி நாம் வைத்திருக்கின்றோம்.
இப்படியாக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு இருந்து உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலுமே சரி எது தவறு எது என்று புரிந்து கொண்டு அதை நீ எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் வைத்திருக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும். சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நாம் எதுவாக இருந்தாலும் ஏனோ தானோவென்று பார்த்து கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையும் நமக்கு ஏனோ தானோவென்று போக்கு காட்டிவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையை கடத்திவிட முடியும் என்று நினைக்காதே. என் பிள்ளையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. நீ அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் நடக்கும் பொழுது, அதாவது ஒரு உறவு உன்னை பிரிந்து செல்ல நினைக்கும் பொழுது அதற்கு நீ காரணமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை நீ திருத்திக் கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டுமல்லவா? எல்லா விஷயங்களுக்கும் இப்படித்தான் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுக்கும் என்று சொல்லி விட்டு விடுவதை நிறுத்திவிட்டு நமக்கு எது சரி தவறு என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். இப்படித்தான் என் வாழ்க்கை இருக்கிறது என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பதை விட உன் வாழ்க்கையை நீ மாற்றினாய் என்பதனை முதலில் நீ தெளிவுபடுத்த வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த உறவு இப்பொழுது உன்னை பிரிந்து செல்வதற்கு நீதான் காரணமாக இருக்கின்றாய். அதனால்தான் அப்பன் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை உன் முன்னால் தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த ஒரு தவறும் நம் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அதை நாம் நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டும். நம்மால் யாரேனும் மனம் வருந்துகிறார்கள் என்றால் வயது வித்தியாசம் பார்க்காமல் நிச்சயமாக அவர்களிடத்தில் நாம் மன்னிப்பினை கேட்க வேண்டும். எல்லாவற்றையும் கடந்ததொரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கையில் நாம் என்றும் என்றென்றும் உணர வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் நடக்க பழகிக்கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான் இருப்பேன் என்றெல்லாம் இருந்து கொண்டிருந்தோமானால் நாளை யார் மத்தியிலும் உனக்கு எந்த மதிப்பு மரியாதையும் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள்.
நீ யாரை எப்படி நினைக்கிறாய் என்பதை பற்றி கவலை இல்லை. உன்னை யார் எப்படி நினைக்கிறார்கள் என்பதில் கவனம் வேண்டும். உன் மீது உண்மையான அன்பு கொண்டு ஒரு உறவு இல்லையே என்று நீ கதறி துடித்த காலங்கள் எல்லாம் மறந்து விட்டதா? இப்பொழுது அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கும் பொழுதும் அதை நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் கேட்கின்றேன். இந்த உறவு உன்னை பிரிந்து செல்வதற்கு முக்கிய காரணம் உன்னுடைய கோபம், உன்னுடைய புரியாத பேச்சு. என் குழந்தையை, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலுமே சரியான புரிதல் இல்லை என்றால் அது நீண்ட காலம் இந்த வாழ்க்கையில் நம்மோடு நீடித்திருக்காது. எதுவும் கிடைக்காத வரை மட்டும்தான் அது நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் அழுது புரள்வது. நம் கைகளில் கிடைத்துவிட்ட பிறகு அதை ஒரு துளியளவு கூட மதிப்பது கிடையாது. நீ நினைக்கலாம், அப்பா அது போன்றெல்லாம் நான் எதையும் செய்யவில்லை என்று. ஆனால் இது நடக்கிறது. நீ இல்லை என்று சொன்னாலும், நீ இல்லை என்று மறுத்தாலும் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மனதை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றாய் உன்னோடு இருக்கின்ற ஒரு உறவை. என் குழந்தையை, எப்பொழுதுமே நாம் செய்கின்ற விஷயங்கள் சரியா தவறா என்று யோசிப்பதை விட இதனால் யாருக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதில் எப்பொழுதுமே கவனம் இருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தையினால் யார் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதில் முதலில் நீ புரிதலில் இருக்க வேண்டும். நல்லதை நடத்த வேண்டியும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு உணர்த்த வேண்டியும் கருப்பன் எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்காக கொடுத்திருக்கின்றேன். அப்படித்தான் இந்த உறவும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஆனால் இப்பொழுது நீ உன்னுடைய சுயநலத்திற்காக அந்த பொக்கிஷத்தை தொலைக்க பார்க்கிறாய். இதனால் அவர்களுக்கு ஒரு நஷ்டமும் ஏற்பட போவது கிடையாது. உனக்குத்தான் நஷ்டம் என்பதனை புரிந்து கொள். வாழ்நாள் முழுவதும் செய்த தவறை நினைத்து நினைத்து நீ குறுகி நிற்க வேண்டிய நிலை ஒரு நாள் ஏற்படும். இந்த நேரம் உன்னிடத்தில் தெம்பு இருக்கிறது என்பதற்காக கோபம் கொள்வதும் அங்கும் இங்கும் செல்வதுமாக இருக்கலாம். நிச்சயமாக வாழ்க்கை இத்தோடு நின்று விடுவதில்லை. காலம் செல்ல வேண்டி இருக்கின்றது. தள்ளாடுகின்ற நேரத்தில் உனக்கு கை கொடுப்பது யார் என்பதுதான் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். எந்த நேரத்திலுமே நம்மோடு இருக்கின்ற உறவுகளை நாமாக இழந்துவிட்டு அதன் பிறகு நமக்கு எதுவுமே இல்லை என்று வருத்தப்படுவதில் எந்த நியாயமும் கிடையாது. அப்பேற்பட்டவர்களுக்கு தெய்வமும் ஒரு பொழுதும் துணை நிற்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கிடைத்ததை வைத்து காப்பாற்ற தெரியாதவனுக்கு நான் நின்று என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் தெய்வம் உன்னிடத்தில் கேள்வி கேட்கும். அதனால் எப்பொழுதுமே நம்மோடு இருக்கின்றவர்களின் மனதை நீ காயப்படுத்தாதே. அவர்கள் நம்மை காயப்படுத்துகிறார்கள், நாம் மட்டும் அவர்களை காயப்படுத்தாமல் இருக்கலாமா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஒரு முறை இரு முறை நீ அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு பதில் சொல்லாமல் சற்று பொறுமையாக இருந்து பார். அவர்களே அந்த பொறுமையை பார்த்து மனம் மாறிவிடுவார்கள். நாம் எவ்வளவுதான் இப்படி நடந்து கொண்டாலும் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் நமக்கு புதிதாக இருக்கிறது என்று சொல்லி தன் பக்கம் இருக்கின்ற தவறுகளை திருத்திக் கொள்வார்கள். இதுவெல்லாம் வாழ்க்கையில் சில அனுபவங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கும். எப்பொழுதுமே எதையுமே நீ சட்டென்று ஒரு முடிவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிடக்கூடாது. வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதான பயணம் அல்ல. அது யாருக்கும் எளிதில் கிடைப்பதும் அல்ல. சந்தோஷமாக கிடைக்கும் பொழுது அதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நமக்கான வெற்றியை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் கடந்து உனக்கான நம்பிக்கைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னோடு இருப்பது அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக உறுதி செய்திட முடியும் அல்லவா? அப்பன் கருப்பன் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? ஒருவர் மனதை எப்பொழுதும் காயப்படுத்தக்கூடாது. தனக்குத்தான் பேசத் தெரியும் என்று அவர்களிடம் கத்தக்கூடாது. உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு அது என்ன என்று நீ ஒரு நொடி சிந்தித்துப் பார். உயிருள்ள ஒரு பொருள் அது மட்டுமல்ல, மனதால் அத்தனையையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இவர்களிடத்தில் நாம் உணர்வுகளோடு மட்டும் ஒரு பொழுதும் விளையாடிவிடக்கூடாது. அவர்களின் உணர்வுகளை நாம் தூண்டிவிட்டோமானால், அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீரை நாம் வரவழைத்து விட்டோமானால், அதன் பிறகு இத்தனை நாளும் அவர்கள் உனக்கு கொடுத்த விஷயங்கள் அத்தனையும் பொய்யாக போகின்ற அளவிற்கு அவர்கள் மனதை மாற்றி விடுவார்கள். நீ எவ்வளவு நினைத்தாலும் மீண்டும் அவர்களை உன் பக்கம் உன்னால் கொண்டு வரவே முடியாது. அதனால் அதற்கு பிறகு அழுது புரளுவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். கருப்பன் சொல்வது இப்பொழுதாவது என் பிள்ளைக்கு புரிகின்றதா? இந்த உறவை எக்காரணம் கொண்டும் நீ இழந்து விடாதே என்று உன் அப்பன் சொல்கின்றேன். இந்த உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான ஒரு உறவு. இது போன்ற ஒரு உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களை தன்னோடு தக்க வைத்து கொள்ள நினைக்கின்றவன் தான் திறமைசாலியே தவிர அவர்களை விட்டு விலக நினைக்கின்றவன் ஒரு பொழுதும் திறமைசாலியாக இருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதுவரையிலும் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் எது உன்னை விட்டு சென்றாலும் பணம் பொருள் என்று எதையுமே கணக்கில் கொள்ளாமல் தன்னை மட்டுமே உலகம் என்று நம்பிய ஒரு உறவை நீ இழக்கிறாய் என்பது உண்மை என்றால் அதற்கு ஒரு பொழுதும் நீ சம்மதிக்க கூடாது. நீ செய்த தவறை திருத்திக் கொண்டு உன்னோடு எப்பேற்பட்ட நிலையிலும் உடனிருந்த இந்த உறவை தக்க வைத்து கொள்ள நீ போராட வேண்டும். என் குழந்தையே, தவறுகளை செய்யக்கூடாது என்று அப்பன் சொல்கின்றேன். உன்னையும் மீறி செய்து விட்டாயானால் சட்டென்று காலில் விழக்கூட நீ தயங்காதே என்றுதான் இந்த கருப்பன் சொல்கின்றேன். எல்லோருக்கும் வாய்க்காது இது போன்ற சொந்த பந்தங்கள். உனக்கு அப்படி ஒரு உறவு கையில் இருக்கும் பொழுது அதை விட்டு விடாதே. என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற ஒரு விஷயத்தை சரியாக கவனித்து புரிந்து கொள். எந்த உறவு உண்மையான அன்பு கொண்ட உறவோ, எந்த உறவு உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக இருக்கின்றதோ அதை பற்றி மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கின்றேனே தவிர பொய்யையும் போலிகளையும் சூழ்ச்சிகளையும் செய்கின்ற மனிதர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள் என்றால் நல்லபடியாக வழி அனுப்பி வைத்துவிடு, அதையும் மறந்து விடாதே. நல்லதொரு நட்பை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து எந்த நிலையிலும் உனக்கு உறுதுணையாக இருந்த உறவைத்தான் விட்டு விடாதே என்று உன் அப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதை எல்லாவற்றையும் உணர்ந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ தெளிவுபடுத்திக் கொள்வாய். கருப்பன் சொன்னது உன் மனதிற்குள் நிச்சயமாக புரியும் என்றால் ஆத்திரத்தை கைவிட்டு எதையும் யோசித்து செய்ய தொடங்கு. அவசரத்தில் எடுக்கின்ற எந்த முடிவுகளும் வாழ்க்கையில் சரியானதாக இருக்காது. பொறுமை மிகவும் அவசியம். எதையுமே சரியாக செய்தால் வாழ்க்கையில் எதையும் நீ இழக்க மாட்டாய். இழந்துவிட்ட பிறகு ஐயோ அம்மா என்று கதறுவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுப்பதற்காகவும் வருகின்றது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்கின்றவன் தன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் யாரையும் இழக்க வேண்டிய நிலை நிச்சயமாக வராது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.